சீனாவின் பிரம்மாண்ட ராணுவ அணிவகுப்பு. ஆனால் உலகின் கண்கள் அனைத்தும் அங்கு கூடியிருந்த மூன்று தலைவர்கள் மீது. ஜி ஜின்பிங், விளாடிமிர் புதின் மற்றும் கிம் ஜாங் உன். இவர்களுடன் அமெரிக்காவின் எதிரி நாடான ஈரானும் இணைந்திருப்பது மேற்குலகத்தை கதிகலங்க வைத்துள்ளது. இது அமெரிக்காவிற்கு எதிரான ஒரு புதிய அச்சின் தொடக்கமா? ஜப்பானுக்கு எதிரான சீனாவின் எண்பதாவது வெற்றி தினத்தை கொண்டாடும் விதமாக பெய்ஜிங்கில் இந்த பிரம்மாண்ட ராணுவ அணிவகுப்பு நடத்தப்படுகிறது. சீனாவின் அதிபர் ஜி ஜின்பிங், ரஷ்ய அதிபர் புதின், வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் மற்றும் ஈரான் அதிபர் மசூத் பெசஷ்கியான் உட்பட இருபத்தி ஆறு நாட்டு தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். இந்த பட்டியலில் உள்ள ஒவ்வொரு தலைவருமே அமெரிக்காவுடன் ஏதோ ஒரு வகையில் மோதல் போக்கை கொண்டவர்கள். உக்ரைன் போர் காரணமாக புதின் மீதும், அணு ஆயுத திட்டம் காரணமாக ஈரான் மீதும் அமெரிக்கா மற்றும் மேற்குலக நாடுகள் கடும் அழுத்தத்தை கொடுத்து வருகின்றன. இந்த சூழலில் இவர்கள் அனைவரும் சீனாவின் தலைமையில் ஒன்று கூடியிருப்பது ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல. இந்த நிகழ்வு வாஷிங்டனில் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் வர்த்தக போர் மற்றும் பொருளாதார தடைகளுக்கு எதிராக இந்த நான்கு நாடுகளும் ஒரு புரட்சிகரமான அச்சை உருவாக்கக்கூடும் என்று ட்ரம்ப் நிர்வாகம் அஞ்சுகிறது. சீனாவின் பொருளாதார வலிமையும் ரஷ்யாவின் இராணுவ பலமும் இணைந்தால் அது அமெரிக்காவின் உலகளாவிய ஆதிக்கத்திற்கு பெரும் சவாலாக அமையும். இது வெறும் இராணுவ அணிவகுப்பு மட்டுமல்ல, இது ஒரு சக்தி பிரதர்சனம். அமெரிக்காவின் தாதாகிரிக்கு எதிராக நட்பு நாடுகளை மட்டுமல்ல, அண்டை நாடுகளையும் அரவணைக்க சீனா தயாராகிவிட்டது என்பதற்கான சமிக்ஞை இது. இந்த புதிய கூட்டணி உலகின் அதிகார மையத்தை மாற்றி எழுதுமா? அமெரிக்காவின் ஆதிக்கத்திற்கு இது ஒரு முற்றுப்புள்ளியா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள்.